வணக்கத்துடன் PEPPER AND SALT news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலி இப்பொழுதுதான் வேகம் கட்ட ஆரம்பித்திருக்கிறது. பலர் இப்பொழுது எங்களுடைய வலையொலியில் நீங்கள் பார்வை நேரத்தை அதிகரித்திருக்கிறீர்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் இப்பொழுது பாதை அமைத்து தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடுதான். எனவே உங்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகள். வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பொழுது பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாகவே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். அவரை மையப்படுத்தி பல விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகின்ற களங்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விமர்சனங்களையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் அவர் அடுத்த நகர்வை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டு அது சார்ந்த கருத்துகள் அவர் சார்பில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே விமர்சனங்களை படிக்கற்களாக நான் பயன்படுத்தி கொண்டு பயணிக்கிறேன் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு மனிதனாக அர்ஜுனா அவர்கள் இருக்கிறாரா என்கின்ற கேள்வி ஒருபுறம் வருகின்றது. இப்பொழுதெல்லாம் பல அரசு அதிகாரிகள் பயந்து போய் இருக்கிறார்கள். அதுபோல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது பயந்து போய் இருக்கிறார்கள். அதுபோல யாழ் பகுதியில் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன வேலைகள் நடப்பதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டது, அந்த நிதிகள் எப்படியெல்லாம் செலவிடப்பட்டது போன்ற விடயங்களை குறித்து பல செய்திகள் எடுத்து வைக்கப்படுகின்ற அதே வேளையில் இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல்களை குறித்த செய்திகளையும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு களம்தான் இப்பொழுது உருவாகி கொண்டு இருக்கின்றது. இதற்கான காரணகர்த்தாவாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. எனவேதான் அரசு ஊழியர்களை எதிர்த்து அர்ஜுனா அவர்கள் பேசிய போது பல அரசியல் தலைவர்கள் எல்லாம் கொந்தளித்தார்கள். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்த ஐயா போன்றவர்களெல்லாம் மிக கடுமையான வார்த்தைகளை எடுத்து வைத்தார்கள். அர்ஜுனா அவர்கள் எப்படி அரசு அதிகாரிகளை விமர்சித்து பேச முடியும்? நான் மட்டும் அந்த கூட்டத்தில் கலந்திருந்தேன் என்றால் அப்பொழுதே அர்ஜுனாவை வெளியே செல் என்று கூறியிருப்பேன். இது ஏற்புடைய செயல் அல்ல. அரசு ஊழியர்களை எதிர்த்து பேசுவது என்பது ஒரு சட்டத்திட்டத்தை மீறிய செயல் என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி என்றால் அந்த அரசு ஊழியர்களை எதிர்த்து பேசுவது தவறு என்கின்ற மனநிலையில்தான் பெரும்பாலான அரசியல்வாதிகள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டியதிருக்கிறது. அதனால்தான் அவர்கள் அரசு சார்ந்த பல விடயங்களில் உள்ளூட்டாக சென்று பயணிக்கக்கூடிய ஒரு களங்களை அவர்களால் எடுக்க முடிந்தது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அந்த அரசியல் ஞானம் தெரியவில்லையோ என்கின்ற எண்ணம் தான் இருக்கிறது. ஒரு வெகுளி மனிதராக இருக்கின்றார். அரசு அதிகாரிகளை எதிர்த்து நாம் பேசிவிட்டால் அதன் பின்பு அரசாங்கத்திடம் ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சலுகைகள் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு களம் அமையாமல் போய்விடுமே என்கின்ற எண்ணம் எல்லாம் அந்த மனிதரிடம் இல்லை. மனதில் பட்டிருக்கிறது, அதை உடனடியாக சொல்லிவிடுகிறார். மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற பொழுது அது சார்ந்த கருத்துக்களை நாம் மூடி வைக்க முடியாது.
உடனடியாக வெளிக்காட்டி மக்களுக்கான ஒரு விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை அந்த மனிதனிடம் இருக்கிறது. அதனால் தான் அந்த மனிதன் விமர்சிக்கப்படுகிறார். அதனால்தான் அந்த மனிதன் தொடர்ச்சியாக விமர்சனங்களை வாங்கக்கூடிய மனிதனாகவும் மாறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இது எதை பற்றியும் அந்த மனிதனுக்கு எள்ளளவும் கவலை இல்லை என்பதை நான் முதலிலே குறிப்பிட்டு விட்டேன். ஆனால் அவருடைய பயணம் மட்டும் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது கூட அவரை குறித்து நாம் பேசுகின்ற பொழுது 2-3 விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஒன்றை பார்ப்பீர்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையில் குறிப்பிட்ட மக்கள் வேலையில் இருந்து அவர்கள் நீக்கப்படுகிறார்கள் அல்லது அவர்கள் வேலை செய்ததற்கான கூலி கொடுக்கப்படவில்லை. இது சார்ந்து அவர்கள் குமுறுகிறார்கள், போராட்டங்களுக்கான களங்களை எடுக்கிறார்கள். பலரிடம் சொல்லி இருப்பார்கள், எங்களுடைய ஊதியத்தை தருவதற்கு இந்த அரசாங்க நிர்வாகம் ஒத்துழைக்கவில்லை என்கின்ற கருத்துக்களை எல்லாம் அவர்கள் எடுத்து வைத்திருக்க கூடும். ஆனால் அதற்கான தீர்வு கிடைத்ததா என்றால் இல்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருந்தவர்களை போய் சந்திக்கின்றார். முதலிலே அந்த இளைஞர்கள் போராட்டம் நடத்தினார்கள், பட்டதாரி இளைஞர்கள். உங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவது நான் உறுதி கூறுகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். அது எள்ளி நகையாடப்பட்டது. எப்படி இவரால் 3000 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து விட முடியும் என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் எடுத்திருக்கக்கூடிய அந்த குறிக்கோளில் மிக தெளிவாக பயணிக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதி எடுத்து விட்டார் என்பது அது புரிந்தது. எனவே அது சார்ந்த விடயங்களை அவர் முனைப்பு காட்டி அதற்கான களங்களை இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி ஒருபுறம் வருகிறது. இரண்டாவது, மருத்துவமனையில் பணிபுரிந்தவர்களுக்கு ஊதியம் கிடைக்கவில்லை. அவர்கள் அந்த மருத்துவமனையிலே அவர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் சேர்க்கப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன என்பதை அந்த நிர்வாகமும் சொல்லவில்லை. இவர்கள் கேட்டு பார்க்கிறார்கள், எங்களுக்கான ஊதியத்தை கொடுத்து விடுங்கள் என்று கேட்டு பார்க்கிறார்கள். ஆனால் நிர்வாகம் அதற்கான களத்தை உருவாக்கவில்லை. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை சந்திக்கிறார்கள். எங்களுக்கு இவ்வளவு சிக்கல் இருக்கிறது, நாங்கள் இத்தனை காலம் எங்கள் பணிபுரிந்திருக்கிறோம், திடீரென்று எங்களை வேலையை விட்டு நிறுத்திவிட்டார்கள், அல்லது நாங்கள் இத்தனை காலம் பணிபுரிந்திருக்கிறோம், எங்களுக்கு அவர்கள் தர வேண்டிய ஊதியத்தை தரவில்லை, ஏன் தரவில்லை என்று கேட்டால் அதற்கும் பதிலில்லை. எனவே இதற்கான முடிவை நீங்கள் பெற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். உடனடியாக வாருங்கள் என்று அழைத்து கொண்டு போய் சுகாதாரத்துறை அமைச்சர் அலுவலகத்தில் அவர்களிடம் உட்கார வைத்து பேச வைத்து விடுகிறார். காரணம், சுகாதாரத்துறை அமைச்சரால் தான் அதற்கான முடிவு எடுக்க முடியும் என்பது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு தெரியும். எனவே இங்கு இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுக்கான தீர்வை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை உருவாக்கி அதற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட்டார். தற்பொழுது யாழ் பகுதியில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சியில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம் அல்லது அதற்கு முந்தைய ஆட்சியில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். அப்படி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி மக்கள் சார்ந்த விடயங்களுக்கு அது செயல்பட்டதா அல்லது மக்களுக்கான களங்களுக்கு அது கொண்டு சேர்க்கப்பட்டதா என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது ஒதுக்கப்பட்ட நிதி செலவானதாக கணக்கிருக்கிறது, அது மக்கள் சார்ந்த களத்திற்கு சென்றதா என்றால் இல்லை. அல்லது சில திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறது, அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதா என்றால் இல்லை. எனவே ஒட்டுமொத்தமாக அது ஒரு பெரிய குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நடந்த பல திட்டங்களில் முறைகேடு நடந்திருக்கிறது, அல்லது முறைகேடு என்றால் ஊழல் என்று நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள், முறைகேடு நடந்திருக்கிறது. அந்த முறைகேட்டில் பலர் இங்கிருந்து பல லட்ச கோடிகளுக்கான பணங்களை அவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை அவர் அழுத்தமாக பதிவிடுகிறார். இதற்கு முன்பு கூட யாழ் மருத்துவமனையில் நடந்த அபிவிருத்தி திட்டத்தில் பல ஊழல்கள் நடந்தது என்கின்ற விடயத்தை எடுத்து வைத்தார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வேறு சிலர் அதில் பொய் இருக்கிறது, அர்ஜுனா சொன்னதில் உண்மை இல்லை என்கின்ற தகவலை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இப்பொழுது அர்ஜுனா அவர்கள் பொய்யை சொன்னாரா உண்மையை சொன்னாரா என்கின்ற விவாதத்தை விட மக்கள் சார்ந்து அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இப்பொழுது யாழ் பகுதியில் நடந்த அனைத்து அபிவிருத்தி திட்டங்களில் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பது ஆராயப்பட வேண்டும் என்கின்ற வைத்தியர் அர்ஜுனாவுடைய குரல் ஒரு தனித்த குரலாக இருந்தால் கூட அது பல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய குரலாக இருக்கிறது என்பது நிஜம். இதனால் தான் பல அரசாங்க அந்த ஊழியர்களும் அந்த நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் இப்பொழுது அவர்கள் என்ன செய்வதென்று ஒரு திக்குமுக்காடி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை நீடித்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாகவே அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பல செய்திகள் வந்து கொண்டிருந்தாலும் அத்தனை செய்தியிலும் தலைப்புச் செய்தியாக இருப்பது அர்ஜுனா மக்கள் பணியை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான். அர்ஜுனா அவர்களுடைய இந்த வேக செயல்பாடு நேர்மையான முறையிலும் மக்கள் சார்ந்த வழியிலும் பயணிக்கக்கூடிய கட்டத்தில் அர்ஜுனா தமிழர் தாயகத்தில் ஒரு முதன்மையான களத்தை பெறக்கூடிய ஒரு தலைவனாக உருமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் தற்பொழுது உள்ள நிலவரம். நன்றியுடன் இன்பா.